தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். வாஸ்து நாள் அப்படின்னு வருதுங்க. அப்புறம் இந்த வாஸ்து நாளில் தான் நம்ம பூமி பூஜை போடணுங்களா அப்படின்னா கண்டிப்பாக போடணுங்க. வாஸ்துக்குரிய ஒரு நாள், வாஸ்து புருஷன் தாம்பூலம் உரிக்கும் வேலைகளில், தாம்பூலம் தரிக்கும் நிலைகளில் ஒரு பூமி பூஜை போடணுங்க. வாஸ்து நேரம் என்பது பொதுவாக ஒன்றரை மணி நேரம் வருங்க. ஒன்றரை மணி நேரம் வாஸ்து நேரத்துக்கு உரிய ஒரு நிலைகளும். இது முழுமை அப்படின்னா அரை மணி நேரம் தாங்க கணக்கே வருங்க உங்களுக்கு. இந்த அரை மணி நேரத்தில் கடைசி ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் எடுத்து நீங்கள் அந்த பூஜைக்கு உண்டான புதிய செங்கல்களை வைத்து பூஜை முறைகளை முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அந்த கட்டி முடிக்கக்கூடிய வீடாகப்பட்டது மேஸ்திரி வரலைங்க, அப்புறம் சிட்டால் வரலைங்க, அப்புறம் கம்பி வரலைங்க, சிமெண்ட்டு வரலைங்க அப்படின்னு எதுவும் இல்லாமல் கடன் கேட்ட இடத்துல கடன் பிறந்து சண்டை சச்சரவு இல்லாமல் நிறைவாக திருப்தியாக நான் எப்படி ஆரம்பிச்சேன்னு தெரிலிங்க, மடமடன்னு கட்டி முடிச்சிட்டனுங்க வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தடை தடுங்கள் இல்லாமல் அந்த வீடு கட்டி கூட முடிக்கக்கூடிய அமைப்பை அந்த வாஸ்து பகவான் வந்து நமக்கு அளிப்பாருங்க. அதனால் அவருக்குண்டான நேரங்களில் செஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. முகூர்த்த நாள், பந்தக்கால் போடுற நாள், இந்த நாள் பண்ணி போடுறாங்க, வாட்ச் பண்ணி நல்லா வச்சு போடுறானுங்க, அப்புறம் கடைக்கால் போட்டுக்கலாங்க, பூமி பூஜை போட்டுக்கலாங்க, இன்றைக்கி அருமையான முகூர்த்த நாள் அப்படின்னு. அப்புறம் நீங்களே தான் சொல்கிறீங்க முகூர்த்த நாள் அப்படின்னு. முகூர்த்தன்றது திருமணத்துக்கு குறிக்கக்கூடியது தான் முகூர்த்தம். ஸோ அந்த முகூர்த்த நாளில் முகூர்த்தங்கள் மட்டும் பண்ணுங்க. வாஸ்து நாளில் வாஸ்துக்கு உண்டான பூஜைகள். அப்போ வாஸ்து நேரில் என்ன பண்ணுவீங்க நீங்களே நினச்சி பார்க்கணுங்க. இப்போ வாஸ்துக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிடுவோம் சாமி, அதில் வந்து நல்ல கிழமை வரலைங்களே, மேக்சிமம் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, அஷ்டமி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் தான் வாஸ்து நாளாகப்பட்டதே வருங்க. அதனால் மன சங்கட்டங்கள்லாம் கொள்ள வேண்டாங்க. அதாவது உங்களுக்கு வாஸ்துக்கு உண்டானதுக்கு நாலு கிழமை பார்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். வாஸ்துக்கு உண்டானதில் நாலு கிழமை பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. அதுக்குண்டான கிழமையில் அதுக்குண்டான நேர காலங்களில் நீங்கள் பூஜை முறையில் முடிச்சுக்கணுமே தவிர அதில் நல்ல நேரம் இருக்குதா அதில் நாலு கிழமைன்னு பார்த்துட்டு போயிட்டு இருக்கக்கூடாதுங்க. அது வேறு இது வேறுங்க. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது தாங்க வாஸ்து பகவான். ஒரு கெட்டதை நல்லதாக மாற்றக்கூடிய ஒரு சத்தமே வாஸ்து பகவானுக்கு உண்டுங்க. அதனால தான் அதை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் இந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிடுறாங்க. ஸோ நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. ஸோ அதனால் அதில் ஒரு காரண காரியம் இருக்குங்க. அதனால தான் அதுக்குண்டான நாளில் செஞ்சு போடுங்க. ஆத்மபூர்வமாக மனப்பூர்வமாக மகிழ்ச்சியுடன் செய்யுங்க. எந்த காரியம் செய்தாலுமே மகிழ்ச்சியுடன் செய்ய ஸோ அது நல்ல இரட்டிப்பு பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பரிகாரங்களும் அப்படி தாங்க செய்யணும். சொல்கிறாங்கன்னா அப்படி திருப்தியாக செஞ்சுக்கோணுங்க. அப்புறம் இவரும் சொன்னா அப்படிங்க, அவரும் சொன்னா அப்படிங்க, நான் செஞ்சு விட்டணுங்க, ஒன்றும் பலனே இல்லைங்க, எல்லாம் ஏமாற்றி போட்டாங்க அப்படின்னு பேச்சு போட்டுன்னா தயவுசெய்து செய்ய வேண்டாங்க, விட்டு போட்டு போங்க. அது ஒன்றும் செஞ்சு நமக்கு ஒன்றும் கை கொடுக்காதுங்க. ஆ அப்புறம் ஒன்றும் தேவையில்லைங்க. அப்புறம் எதுக்கு பண்ணணும்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
விட்டு போட்டு போகிறது நல்லதுங்க. அதனால் இந்த மாதிரி காரியங்கள்லாம் ஜெய வேண்டாங்க. மனசார பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயத்தை கொடுக்குங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. சரிங்களா? இது போன்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.